வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் புதினா இலை கீரையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்மள பல பேரும் புதினா இலை கீரையை உணவுகளில் முழுமையாக சேர்த்துக்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க மக்களே. ஏன்னா அது உணவுகளில் வெறும் வாசனைக்காக பயன்படுத்திட்டு சாப்பிடும் போது அதை தூக்கி எறிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. வாரத்தில் ஒரு தடவையாவது புதினா இலை கீரையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்து நம்ம மென்று விழுங்கி சாப்பிட வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த புதினா இலைகளில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் விட்டமின் சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இது நம்மளுடைய உடலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே குணப்படுத்திடும். புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்மளை பாதுகாத்துக்கொள்ளும். ஸோ இப்போ புதினா இலைக்கீரையை வாரத்தில் ஒரு தடவை சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வயிற்று பிரச்சனைகளுக்கு தீர்வாக நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா இந்த புதினா இலைக்கீரைகள் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்று பலருக்கும் மோசமான உணவு முறையால் வயிற்று வலி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ இதுக்கு வந்து புதினா இலை கீரை வந்து ஒரு சிறந்த தீர்வாக அமையும். அந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிடும். ஏன்னா புதினா இலைகள் வந்து இயற்கையாகவே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது அலர்ஜிக்கு எதிரான நாள்பட்ட நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டிருக்கு. இப்போ நீங்கள் புதினா இலைக்கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்வதன் மூலமாக வயிற்றில் ஏற்படக்கூடிய எப்படிப்பட்ட வீக்கத்தையுமே நீங்கள் குறைக்க முடியும். இந்த வயிற்று உப்புசம், வயிற்று வலி இதெல்லாமே நீங்கள் சரி பண்ணிக்கலாம். மேலும் புதினா இலைகள் வந்து உங்களுடைய உணவுகள் செரிமானம் ஆகாமல் இருக்கக்கூடிய அந்த அஜீரணத்தை போக்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இதனால் நெஞ்செரிச்சல்லாம் நீங்கள் புதினா இலைக்கீரைகளை சாப்பிடும்போது இருக்காது. ஸோ கரெக்டாக உங்களுடைய உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கு புதினா இலைக்கீரை ஹெல்ப் பண்ணும். உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை உங்களுடைய அந்த குடல்களில் தேங்க வைக்காமல் ஆரோக்கியமான முறையில் எளிமையாகவே வந்து கழிவுகள் எல்லாம் உங்களுக்கு வெளியேற்றப்பட்டு ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தை புதினா இலை பாதுகாக்கும். ஜலதோஷம், சளி, இருமல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது நீங்கி போவதற்கு புதினா இலை கீரைகளை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சளி, இருமல், ஜலதோஷம்லாம் நமக்கு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீசன் வந்து சேஞ்ச் ஆகும்போது பருவநிலை மாற்றத்தால் பலரும் பல்வேறு நோய்களை சந்திப்பாங்க. அதில் குறிப்பாக தான் இந்த சளி, இருமல், வறட்டு இருமல், ஜலதோஷமெல்லாம் பாதிப்படைவாங்க அவங்க வந்து. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து சிறந்த தீர்வாக புதினா இலைகள் வந்து இருக்கும். ஏன்னா இந்த புதினா இலைகள் வந்து சளி, ஜலதோஷத்தை குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை வந்து நீங்கள் உணவுகளில் கட்டாயம் சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மேலும் புதினாவில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருமலால் ஏற்படக்கூடிய எரிச்சல்களை நமக்கு போக்குறதுக்குமே வந்து ஹெல்ப் பண்ணும். அப்போ அந்த சுடு தண்ணியெல்லாம் குடிக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் சுடு தண்ணி வந்து குடிக்கிறது, உணவுகள் ஆரோக்கியமாக எடுத்துக்கொள்வதை காட்டிலும் என்ன பண்ணணும் அப்படின்னா புதினா இலை கீரைகளை அந்த சளி, காய்ச்சல், இருமலால் அவசியப்படும் போது ஜலதோஷத்தில் இருக்கிறவங்களாம் அந்த வெந்நீரில் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஆவி பிடிப்பாங்க பார்த்தீங்களா, அது போல் சமயத்துலலாம் புதினா இலை கீரைகளை பயன்படுத்தணும். ஜலதோஷத்துலேருந்து அவங்க விடுதலை பெறுவாங்க.
முகப்பரு நீங்கி போயிட்டு சருமத்தை வந்து புத்துணர்ச்சி பெற வைக்கிறதுக்கு புதினா இலைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புதினா இலைகள் இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது அந்த அலர்ஜிக்கு எதிரான பண்புகள், பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள், இதெல்லாமே முகப்பருவை நீக்குவதற்கு ஹெல்ப் பண்ணுது. மேலும் நம்ம புதினா இலைகள் வந்து சருமத்தை வந்து அமைதிப்படுத்துறதுக்கும் சருமத்தை மென்மையாக்குவதற்கும் ஹெல்ப் பண்ணுது. இது தவிர புதினா இலைகளில் அதிக அளவு சாலிசிலிக் அமிலம் இருக்கு. இது முகப்பரு மற்றும் கரைகளை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது. இதனால நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த முகப்பரு மட்டும் கிடையாது, கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு மின்னக்கூடிய பளபளப்பான ஒரு மிருதுவான சருமத்தை வந்து புதினா இலைக்கீரை நம்ம கொடுக்கும். அந்த சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து நம்ம பெறலாம். நம்மளுடைய ஏஜை நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். அதுக்கெல்லாம் நம்ம புதினா இலைகள் எடுத்துக்கொள்ளும் போது சருமம் வந்து பளபளப்பாக இருக்கும், ஒரு இளமையான தோற்றத்தோடு இருப்போம். உடல் அளவிலையும் இளமையாக தான் இருப்போம், மனதளவிலையும் சுறுசுறுப்பாக இளமையாக செயல்பட ஆரம்பிப்போம். குமட்டலை நீக்குவதற்கு புதினா இலைக்கீரை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ முன்னாடியே நம்ம பார்த்தோம் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு புதினா ஒரு சிறந்த தீர்வு அப்படின்னு. ஸோ இப்போ அந்த புதினாவை நம்ம உட்கொள்ளோம் அப்படின்னா அந்த காலையில் குமட்டல் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி குமட்டல், வாந்தி போன்ற தொடர்புடைய சிகிச்சைகளை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு புதினா இலை வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இது செரிமானத்திற்கு தேவையான என்சைம்களை வந்து செயல்படுத்திடும். அதனால் அந்த குமட்டலை நீக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே போல் மூளை நரம்புகளை வந்து கட்டுப்படுத்தி இந்த புதினா இலைகளை சுவாசிக்கும் போது வரக்கூடிய அந்த சுவாசம், அந்த வாசனை மூலமாகவே உங்களுக்கு வந்து அந்த குமட்டல் வந்து க்யூர் ஆகிடும். அதன்படி இப்போ நீங்கள் மார்னிங் வந்து குமட்டல் உங்களுக்கு இருக்குது. இப்போ சில பேருக்கு அல்சர் காரணமாக மார்னிங்கெல்லாம் அவங்க சாப்பிட்டாங்கன்னா குமட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க, அப்புறம் தாய்மார்கள் வந்து பார்த்தோம்னா அந்த குமட்டல் பிரச்சனையில் அவதிப்படும் போது புதினா உட்கொள்ளலாம். சில பேர் வந்து டிராவல் போகும்போது குமட்டல் பிரச்சனை, வாந்தி தொந்தரவுகள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் புதினா இலைக்கீரை உணவுகளை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா புதினா கலந்த தண்ணீர் பாட்டில் எடுத்துகிட்டு போகலாம். புதினா வாசனையாவது நீங்கள் நுகர்ந்து பார்க்கலாம். இதெல்லாமே குமட்டலை நீக்கிறதுக்கான வழிமுறைகள் தான். வாய் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு புதினா இலைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புதினாவில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் நிறைந்து காணப்படுது. இது பாக்டீரியாக்களினுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கும் பற்களில் பிளேக் படிவதை தடுக்கிறதுக்கு, அதை சுத்தம் செய்யறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுது. மேலும் புதினா இலைகள் பாக்டீரியாக்களை அழித்து வாய் துர்நாற்றத்தையும் நீக்கி வாய் மற்றும் பற்களை இயற்கையாகவே ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்ல அப்படின்னா ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியமே உங்களுக்கு மேம்படும். உமிழ்நீரினுடைய தரம் மேம்படும், வாய் புத்துணர்ச்சியாக இருக்கும். இந்த ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவதோ, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவதோ, துர்நாற்றம் வீசுவதோ, இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. கிருமிகள் அழிக்கப்பட்டு சுவாச புத்துணர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். ஒட்டுமொத்த வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா புதினா இலைக்கீரைகளை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். புதினா இலைக்கீரைகளை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.